أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் இரவு நேரத்தினுடைய வணக்க வழிபாடுகளை நாம் செய்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் அருளப்பட்ட புனிதமிக்க திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளின் மூலமாகவும் நம்முடைய மனதிலே மறுமையினுடைய சிந்தனையும் மறுமையில் ஏற்படுகின்ற அந்த நெருக்கடியிலிருந்து கேள்வி கணக்கிலிருந்து நாம் சிறந்தவர்களாக ஆவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையான காரியங்களை செய்வதற்கு இறைவன் இம்மையுடைய வாழ்க்கையில் நமக்கு திருமறை குர்ஆனின் மூலமாக நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார்.
இம்மையுடைய வாழ்க்கையில் நாம் நல்ல அமல்கள், இறை வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்களின் மூலமாகத்தான் நாளை மறுமையில் ஏற்படுகின்ற ஒரு நெருக்கடியான வாழ்க்கை அங்கே வெற்றி பெற வேண்டும் என்றால் இம்மையுடைய வாழ்க்கையில் நாம் நல்ல அமல்களை செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்கு விருப்பமான காரியங்களை செய்ய வேண்டும், இபாதத்துகளிலே கவனம் செலுத்த வேண்டும். எனவே மறுமையுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அந்த மறுமையுடைய வாழ்க்கை மிகவும் கடுமையானதாக இருக்கும். இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் ஹஜ், அந்த ஹஜ்ஜுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு நாளை மறுமை நாள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை குர்ஆனின் மூலமாக நினைவூட்டுகின்றார். யா அய்யுஹன் நாஸ் தகு ரப்பக்கும் இன்ன ஜல்சலத்தி ஸாஅத்தி ஷைஉன் அதீம் யௌம தரவுனஹா தذهل குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் வ ததஉ குல்லு ذات ஹம்லின் ஹம்லஹா வ தர الناس சுகாரா வமா ஹும் பிசுகாரா வலாக்கின் அஸாபல்லாஹி ஷதீத். யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களை படைத்த இறைவனை, உங்களுக்கு உணவளிக்கக்கூடிய இறைவனை, உங்களை கண்காணிக்கக்கூடிய இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம், நாளை மறுமை நாளில் ஏற்படக்கூடிய நிலை நடுக்கம் இருக்கிறது, பூகம்பம் இருக்கிறது, மிக கடுமையானதாக இருக்கும். உலகத்தில் பார்க்கின்ற பூமி நடுக்கத்தை போன்றல்ல மறுமை நாளினுடைய நடுக்கம், அது மிகவும் கடுமையானதாக இருக்கும். உலகத்தில் ஏற்படுகின்ற பூமியினுடைய நிலநடுக்கத்தை பார்த்து மனிதர்கள் எல்லாம் அதிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மறுமையில் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏற்படுகின்ற அந்த பூகம்பம் இருக்கிறது, நடுக்கம் இருக்கிறது, மிகவும் கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த ஜல்சலத்து ஸாஅத்தி ஷைஇன் அதீம், எந்த அளவுக்கு என்றால் யௌம தரவுனஹா தஸாலு குல்லு அம்தாத்தின் ஹம்லஹா, அன்றைய தினம் பாலூட்டக்கூடிய ஒவ்வொரு தாயும் தன் குழந்தையை மறந்து விடுவாள். பூகம்பத்தினுடைய தாக்கம், மறுமையினுடைய ஒரு நெருக்கடி எவ்வளவு கடுமையா இருக்கும். ஒரு தாய் தன் மடியில் வைத்திருக்கிற பாலூட்டுகின்ற அந்த குழந்தையை மறந்து விடுவாள் என்றால் உலகத்தில் எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு காரியம், எவ்வளவு ஒரு தாய் அந்த குழந்தையை கண்காணித்து பராமரித்து அதற்கு பாலூட்டக்கூடிய விஷயத்தில் எவ்வளவு கவனம் செலுத்தி இருப்பார்கள். அந்த நிலையை அவர்கள் மறுமை நாளில் மறக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது.
அது மட்டுமல்ல, வதாத்தி ஹம்லின் ஹம்லஹா, கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் தன் குழந்தையை ஈன்றெடுத்து விடுவார். உலகத்தில் நம்ம ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது மறுபிறவி என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த ஒரு நிலையை மறுமையில் தான் வயிற்றில் இருந்த குழந்தையை ஈன்றெடுத்து விடுவார். அந்த வலியினுடைய வேதனை அவரால் உணர முடியாது. மதி மயக்கத்திலே இருப்பார்கள். அது ஏதோ அவர்கள் ஏற்பட்ட போதையினால் ஏற்பட்ட மயக்கம் அல்ல. அல்லாஹ் தெளிவா சொல்றான், ஒமாஹும் பிசுகாரா, உலகத்தில் காணப்படுகின்ற ஒரு மயக்கத்தை போன்ற ஒரு மயக்கம் அல்ல. தெளிவாக சொல்றான், அந்த மயக்கம், அந்த குழந்தையை மறந்து விடுதல், அந்த பூகம்பம், இவைகளெல்லாம் எதை உங்களுக்கு காட்டுகிறது? இன்ன அதாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய மறுமையில் வேதனை இருக்கிறது, அது மிக கடுமையானதாக இருக்கும். எப்படி பூமி நடுக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லையோ, ஒரே நிமிடத்தில் பல ஆண்டு காலங்கள் மாளிகையில் கட்டி கஷ்டப்பட்டு உருவாக்கி ஒரு வினாடியின் பூமி கம்பத்தால் காணாமல் போய்விடுகிறதோ, அப்படிப்பட்ட அந்த நிலை மறுமை நாளில் ஏற்படும். மனிதர்கள் அதை பார்த்து பயந்து போவார்கள். தன்னுடைய கையில் இருக்கிற குழந்தையை மறந்து விடுவார்கள், வயிற்றில் இருக்கிற குழந்தையை பெற்றெடுத்து விடுவார்கள். ஆனால் இதெல்லாம் எதனால்? நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுடைய பிடி அவ்வளவு கடுமையானதாக இருக்கும். இந்த ஆயத்திற்கு விளக்கம் அளிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மறுமையினுடைய அந்த சிந்தனையை பயந்து இந்த உலக வாழ்க்கையில் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். அமல்களின் மூலமாகத்தான் நாளை மறுமையில் ஏற்படுகிற கடுமையான தாக்குதல், கடுமையான பிடி, கடுமையான வேதனை இவைகளிலிருந்து கொஞ்சமாவது நமக்கு குறைக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு இம்மையுடைய வாழ்வில் இறைவன் கொடுக்கப்பட்டிருக்கிற நேரங்களை, ஒருவன் கொடுத்திருக்கிற வாழ்க்கைக்குரிய அந்த நாட்களில் நாம் சாலியான நல்ல அமல்களை செய்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நாளை மறுமை நாளில் யௌம ததன ஷம்சு, மனிதனுடைய ஒரு ஜான் முழத்தில் அல்லாஹ் தஆலா சூரியனை கொண்டு வந்து நிறுத்தி விடுவார். இன்றைக்கு பல கோடிக்கு அப்பால் இருக்கின்ற வெப்ப தாக்குதலினால் எத்தனையோ மக்கள் உயிரிழப்பை பார்க்கிறோம். வெப்ப தாக்குதல் எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சூரியனுடைய வெப்ப தாக்குதல் தாங்கிக் கொள்ள முடியாமல் மனிதனுடைய மரணத்தை உலகத்தில் நாம் காண்கின்றோம். ஆனால் அதே அல்லாஹ் தஆலா சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறான், மறுமையில ஒரு ஜான் முழத்தில் அல்லாஹ் தஆலா சூரியனை கொண்டு வந்து நிறுத்தினால் நமது நிலை என்னவாகும் என்பதை யோசித்து பாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு வெப்ப தாக்குதல் இருக்கும், மனிதனுடைய மூளையெல்லாம் அப்படியே குலைந்து போய்விடும், ஒண்ணும் இல்லாமல் ஆயிடும்.
அவ்வளவு கடுமையானதாக இருக்கும். அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு வேர்வைகள் அவனை கொண்டு ஒழுகிக் கொண்டிருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இலாமா கத்ர மின் அஅமாலிஹிம், எந்த அளவுக்கு மனிதர்களுடைய அமல் அதிகம் அதிகமாக இருக்கிறதோ, சிலருக்கு அல்லாஹ் தஆலா அந்த வேர்வையின் காரணமாக கரண்டை காலை அடைவார்கள். வேர்வை வந்த வெப்ப தாக்குதலினால் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த வேர்வையினுடைய தண்ணீர் இருக்கிறது, சிலருக்கு கரண்டை கால் வரை வரும், சிலருக்கு முழங்கால் வரை வரும், சிலருக்கு இடுப்பு வரை வரும், சிலருக்கு தொண்டை குழி வரை வரும், சிலர்கள் அதில் மூழ்க வேண்டிய வரும். அவர்களுக்கு அமல்களுக்கு தக்கவாறு தான். எந்த அளவிற்கு நீங்கள் அமல் செய்கின்றீர்களோ, எந்த அளவிற்கு இபாதத் செய்கிறீர்களோ, எந்த அளவிற்கு திருமறை குர்ஆனை ஓதிக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த அளவிற்கு ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தி அதற்குரிய அமல்களை அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் அறிவிக்கப்பட்ட அமல்களை நாம் செய்கின்றோமோ, அந்த அமல்கள் கூட கூட நம்முடைய வேர்வை இறங்குதலை அல்லாஹ் தஆலா குறைத்துக் கொண்டே இருப்பான். அமல்கள் குறைய குறைய நம்மளை அந்த வேர்வையின் மூலமாகவே அல்லாஹ் மூழ்கடித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மறுமையினுடைய நிலை இவ்வளவு கடுமையானதாக இருக்கும். எனவே அந்த கடுமையான அந்த தாக்குதலில் நாம் குறைந்த நம்முடைய வேதனையை குறைக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு நன்மைகள் தேவை, சாலிஹான அமல்கள் தேவை. இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் அந்த மறுமையினுடைய நிலைப்பாடை பற்றி சொல்லும் பொழுது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னிஹி. மறுமை நாளிலே ஒரு அடியான் தன் மனைவியை பார்த்து ஓடுவான், கணவன் மனைவியை பார்த்து ஓடுவான், சகோதரன் சகோதரனை பார்த்து ஓடுவான், தன்னுடைய பிள்ளை தந்தையை விட்டு ஓடுவான். இப்படி எவ்வளவு நெருக்கமாக உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, நாளை வறுமையினுடைய பிடியும் நாளை வறுமையினுடைய கடுமையான அந்த வேதனையினாலும் ஒருவர் ஒருவரை நெருக்கமாக இருந்த அந்த உறவுகளெல்லாம் பிரிந்து தெத்தளித்து, எனக்கு சுகம் கிடைத்தால் போதும், எனக்கு இன்பம் கிடைத்தால் போதும், எனக்கு தண்டனை குறைக்கப்பட்டால் போதும் என்று ஒருவரை ஒருவர் எந்த பாசத்தை உலகத்திலே நாம் விரும்பினோமோ, நெருக்கத்தை ஆசைப்பட்டோமோ, அந்த நெருக்கத்தினுடையவர்களெல்லாம் அங்கே பிரித்தெரிக்கப்படுவார்கள். எதற்காக? அங்க மறுமையில் ஏற்படுகிற கடுமையான அல்லாஹ்வினுடைய பிடியின் காரணமாக, வேதனையின் காரணமாக, தண்டனையின் காரணமாக. இதையெல்லாம் அல்லாஹ் ஏன் குர்ஆனிலே சொல்லுகின்றான்? மனிதன் கொஞ்சமாவது அல்லாஹ்வை பயப்படணுங்கிறதுக்காக, மறுமையை பயந்து வாழணுங்கிறதுக்காகத்தான். இப்படியெல்லாம் அல்லாஹ் மறுமையில் ஏற்படும் என்று நமக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கிறானே என்ற பயத்தின் அச்சத்தின் காரணமாக ஒரு சிறு சிறு அமல்களையாவது நாம் செய்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் மறுமையில் ஏற்படக்கூடிய நிலைப்பாடுகளை இறைவன் நடத்தி காட்டுவான். இதுகெல்லாம் கதைகள் அல்ல, கற்பனைகள் அல்ல, சரித்திரங்கள் அல்ல.
படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு எதை நடத்தப் போகின்றோம், எது நடக்கப் போகுது, நீங்கள் எதை உலகத்தில் விரும்பி எந்த பாசத்தை தன் தாயின் மீதும் தந்தையின் மீதும் மனைவியின் மீதும் சகோதரர் மீதும் சகோதரிகள் மீதும் கொட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த உறவுகள் எல்லாம் நாளை தெட்டு திரிந்து ஓடி போய்விடும். யா அல்லாஹ் என்னை நப்சி என்னை காப்பாற்ற முடியாது, யா நப்சி யா நப்சி என்று கதறக்கூடிய அந்த மறுமை நாளில் நமக்கு பயன் தருவது நாம் செய்த அமல்தான். அல்லாஹ் அழகா சொல்றான், இன்னல்லதீன கஃபரு லன் துக்னி அன்ஹும் அம்வாலுஹும். உங்களுடைய பொருள் செல்வமோ பிள்ளை செல்வமோ நாளை மறுமையில் உங்களுக்கு எந்த பயனும் தரா. அல்லாஹ்வுடைய தூதர் தன் அன்பு மகளாகிய பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய உடலில் ஒரு பகுதி என்றார். அப்படிப்பட்ட பாத்திமாவை அழைத்து சொன்னார், யா பாத்திமா சல்லி மா ஷிஅதி, உனக்கு என்கிட்ட இருந்து ஏதாவது வேணும்னா இங்கேயே கேட்டு வாங்கிக்க. லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ, நாளை மறுமை நாளிலே நான் ஒரு தூதருடைய பிள்ளையாயிற்றே காப்பாற்றி விடுவேன் என்று நீ நினைத்து விடாதே. நீ இம்மையில் தொழுதால் தான் வெற்றி பெற முடியும், நீ இம்மையில் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தால் தான் வெற்றி பெற முடியும், நீ இம்மையில் தான தர்மங்களை கொடுத்தால் தான் வெற்றி பெற முடியும், நீ இம்மையில் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதினால் தான் நாளை மறுமையினுடைய வெக்க தாக்குதலிலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய். உன்னுடைய தொடர்பு இறை இல்லத்தோடு இருப்பதின் காரணமாகத்தான் அரிசினுடைய நிழல் கிடைக்கும் என்று தான் பெற்றெடுத்த தன் உடலில் ஒரு பகுதி ஒரு பாத்திமாவை காயப்படுத்தினால் என்னை காயப்படுத்தியதை போல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் விசாரித்து சொன்ன அந்த பாத்திமாவை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர், மறுமையினுடைய நீங்கள் நினைப்பதை போல அல்ல, நாளை மறுமையில் என்னால் ஒன்றுமே செய்ய இயலாது, உன்னோடு இறைவன் கொடுத்திருக்கிற அமல்கள் தேவை, இபாதத்துக்கள் தேவை, இதன் மூலியமாகத்தான் நீ வெற்றி பெறுவாய் என்று இந்த உலகத்திற்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு இறுதி வசியத்தாக தெளிவாக வலியுறுத்தி கூறினார்கள் என்றால், அந்த உம்மத்தில் பிறந்த நாம் நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய பயத்தையும் அச்சத்தையும் மறுமையில் ஏற்பட போகின்ற அந்த கொடூரமான தாக்குதலில் இருந்து நம்மை இறைவன் பாதுகாப்பதற்கு தேவை நம்முடைய இம்மையுடைய இருக்கக்கூடிய ஒரு சொற்ப கால வாழ்க்கையில் இறைவன் கொடுத்திருக்கிற அந்த காலகட்டத்தில் நம் இபாதத்திலே கழிக்க வேண்டும் என்பதுதான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிக்கப்பட்டதற்கு பின்னால், மரண பிடி முடிந்ததற்கு பின்னால், கஃன் இட்டதற்கு பின்னால், மண்ணறையில் ஜனாதா தொழுகை நடத்தப்பட்ட பிறகு கபருக்குழியில வைக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக சொன்னார்கள், அல் மையத் யத்பஉ அந்த மையத்தை மூன்று பின்தொடர்கிறது. குடும்பத்தார்கள் செல்கிறார்கள், செல்வாக்கு செல்கிறது, அவன் அமல் செல்கிறது. குடும்பம் உலகத்தில் இன்று பேசுவார்கள், அவர்கள் விட்டு சென்ற செல்வங்கள் உலகத்தில் பேசிக் கொண்டிருக்கும். அவர் குடும்பத்தையும் கொண்டு போக முடியாது. எவ்வளவுதான் உளுந்து உளுந்து சம்பாதித்தாலும் அதில் கடுகு அளவு கூட ஒரு துணி நூல் கூட அவனால் கொண்டு போக முடியாது. அவன் எப்படி பிறந்தானோ அப்படிதான் இந்த உலகத்தில் இருந்து அவன் பிரிய வேண்டிய நிலை என்பதை இறைவன் விதித்து விட்டான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை நிலை பெறுவது எது தெரியுமா? அமலுஹு, அவனுடைய அமல்தான், அவன் தொழுததுதான், அவன் சுஜூது செய்ததுதான், அவன் தர்மம் செய்ததுதான், அவன் கொடுத்த ஜகாத் தான், தர்மங்கள் தான், அன்பை வளர்த்ததுதான், சகோதரத்துவத்தை உருவாக்கியதுதான். அல்லாஹ் விரும்புகின்ற எந்த அமலை மனிதன் செய்தானோ அதுதான் மண்ணறையில், மன்னரை கபருக்குழியில் ஒரு ஒளியை கொடுக்கும், நெருக்கடியிலிருந்து காப்பாற்றும், வேதனையிலிருந்து காப்பாற்றும், அங்கு வானவர்களுடைய அடியிலிருந்து காப்பாற்றக்கூடியது வெறும் அமல் மட்டும்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் சொன்னால், மறுமையினுடைய நிலையிலிருந்து உலகத்தில் யாராலும் காப்பாற்ற முடியாது, மன்னரையும் காப்பாற்ற முடியாது, மறுமையிலும் காப்பாற்ற முடியாது. காப்பாற்றப்படுவதற்கு நமக்கு என்ன என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக அறிவிக்கின்றான். உனக்கு குர்ஆன் பேசுகிறது, குர்ஆனோடு நெருக்கமாக இருங்க, இறை இல்லத்தினுடைய தொழுகையினுடைய இபாதத்துக்களோடு நெருக்கமாக இருங்க, மார்க்க பிடிப்பை அறிந்து கொள்ளுங்க, அல்லாஹ் பயந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களை காப்பாற்றும். மரண பிடி என்பது, மரண நேரம் என்பது எந்த நேரத்தில் எந்த வினாடியில் இருக்கும் என்பது உலகத்தில் யாராலும் அறிய முடியாது. குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், என்றைக்கும் ஒரு நாள் எந்த வினாடி என்று தெரியாது, மலக்குல் மௌத் உங்கள் தொண்டைக்குழியை வந்து அடைந்து நின்று பிடித்து விடுவார் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அந்த மரண பிடிக்கு அந்த மலக்குல் மௌத் பிடித்த பிறகு நமக்கு தேவை அமல்தான். அதை தான் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதன் அங்கே போய் கருதுவான், லஅல்லி இர்ஜிஉ, என்னை திருப்பி அனுப்பு, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக், எதை விட்டு விட்டு வந்தேனோ, என்னால் உலகத்தில் விட்டுட்டனோ, தொழுகையை விட்டனோ, நோன்பை விட்டனோ, சக்காத்தை விட்டனோ, குர்ஆன் ஓதனை விட்டனோ, இதை திருப்பி அனுப்பிடு, நான் போய் செஞ்சுட்டு வரேன்றான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நீ வெறும் கதறல், வெறும் கூச்சல், நீ இதை போய் ஒரு காலம் செய்ய முடியாது, உன்னை அனுப்ப முடியாது என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக உணராத உள்ளங்களையும் உணர்த்துகின்ற வகையில் அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் நம்முடைய உள்ளத்தை புரட்டி போட வேண்டும், மாற்றப்பட வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை இருக்க வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சிய வாழ்க்கை மட்டுமே தான் மறுமையில் வெற்றி பெற்றுத் தரும் என்பதை அல்லாஹ் நினைவூட்டுகின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை அஞ்சிய உள்ளங்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.